அண்மை செய்தி, கோவை தனியார் கல்லூரியில் நடைபெறும் தவெக பூத் கமிட்டி கூட்டத்தில் அதிகப்படியான நிர்வாகிகள் வருகை தந்ததால் கல்லூரி வளாகத்தில் கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. பாதுகாவலர்கள் மற்றும் தடுப்புகளை தாண்டி குதித்து நிர்வாகிகள் உள்ளே சென்றதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கல்லூரி நுழைவாயிலை தள்ளிக்கொண்டு தவெகவினர் நுழைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையும் அங்கு காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுதன், தற்பொழுதைய கள சூழல் என்னவா இருக்கு, விவரங்கள்?
வணக்கம் அர்னேஷ். தமிழக வெற்றி கழகத்தின் பூத் உறுப்பினர்கள் கூட்டமானது தற்போது கோவையில் துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் விஜய் கலந்து கொண்டு பல்வேறு அறிவுரைகளை பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கு வழங்கி வருகிறார். இதற் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அவர் இன்று காலை சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் கோவைக்கு வருகை தந்தார். அப்போது கோவை விமான நிலையத்தில் கட்சி தொண்டர்கள், அதே போல நிர்வாகிகள் மற்றும் அவருடைய தீவிர ரசிகர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கூடியிருந்து அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து கோவை விமான நிலையத்திலிருந்து அவிநாசி சாலையில் இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதிக்கு சென்ற அவர் அங்கு சிறிது நேரம் ஓய்வு எடுத்துவிட்டு பிறகு பிற்பகலில் அவர் நட்சத்திர விடுதியிலிருந்து புறப்பட்டு காரில் சாலை மார்க்கமாக இந்த மாநாடு நடைபெறக்கூடிய கல்லூரி வளாகத்திற்கு வருகை தந்தார். அப்போது சாலையில் அவருடைய வாகனங்களுக்கு முன்பும் பின்பும் அவருடைய தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் ஏராளமானோர் இருசக்கர வாகனங்களில் புடைசூழ அவரை சூழ்ந்தபடி பின்னால் வருகை தந்தனர். இதன் காரணமாக நட்சத்திர விடுதியிலிருந்து பிரதான சாலைகள் வழியே இந்த கல்லூரி வளாகம் வரை அவர் சென்றபோது அனைத்து சாலைகளிலுமேயே கடும் போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டது. அதிலும் குறிப்பாக அவருடைய ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் அதீத ஆர்வம் காரணமாக போக்குவரத்து விதிகளையும் மீறி வாகனங்களில் சென்றது மட்டுமல்லாது செல்பி எடுத்தவாறு வாகனங்களை இயக்கியதால் ஒரு சில இடங்களில் விபத்துகளும் ஏற்பட்டிருக்கிறது. சில இருசக்கர வாகனங்கள் சாலையிலேயே விழுந்து பிறகு அவர்கள் மீண்டும் அதே வாகனத்தில் எடுத்துக்கொண்டு சென்ற காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது. அதே போல ஒரு சில இடங்களில் பொதுமக்களுக்கு கடும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் சாலையில் இதர வாகன ஓட்டிகள் யாரும் தங்களுடைய வாகனங்களை இயக்காத வகையில் அவர்கள் அதிக அளவில் ஒலியை எழுப்பி கொண்ட எழுப்பியவாறு வாகனங்களை இயக்கியதோடு விஜய் மற்றும் அவருடைய கட்சி நிர்வாகிகள் சென்ற கார்களை முறையாக செல்ல விடாமலும் அவர்கள் அவர் விஜயினுடைய காரை துரத்தி சென்றபடியான நிகழ்வுகளும் ஏற்பட்டது. இதன் காரணமாக சர சாலைகளில் போக்குவரத்து என்பது ஒரு கடும் சிரம பெரு அவதிக்குள்ளானது. அது மட்டுமில்லாமல் இந்த பத்து கிலோமீட்டர் தூரத்தை கடந்து வருவதற்கு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலும் காலதாமதமும் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த பூத் கமிட்டி கூட்டத்தில் ஏற்கனவே எட்டாயிரம் நபர்கள் கலந்து கொள்வதற்கு அவர்களுக்கு அடையாள அட்டையானது வழங்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து இன்று பிற்பகல் முதலே ஏற்கனவே அனுமதி அட்டை வழங்கப்பட்டிருந்த நபர்கள் மட்டுமே பலத்த பரிசோதனைக்கு பின்பு கல்லூரி வளாகத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வந்தனர். இதன் காரணமாக இந்த பகுதியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. காவல்துறை சார்பிலும் பவுன்சர்களும் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் விஜயை காண்பதற்காக இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்கான அட்டை பெறாத நபர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள், அதே போல விஜயுடைய ரசிகர்களும் ஏராளமானோர் கள்ளி நுழை கல்லூரியுடைய நுழைவாயில் பகுதியில் மதியம் முதலே குவிய தொடங்கினர். காலையில் விமான நிலைய வளாகத்தில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு போலவே கல்லூரி வளாகத்தின் முன்பும் கூடியிருந்த ரசிகர்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் ஒரு மிகுந்த